அம்மா அப்பாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு வாரக்கணக்கில் தலைவலின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் எங்கேயும் போக மாட்டாங்க ஹாஸ்பிட்டலில். அவங்க அப்படியே தாங்கி பழகிட்டாங்க. அப்படிதான் இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மருந்து தயாரித்து அதை நார்த் சைடெல்லாம் சேல்ஸ் பண்ணி ஒரு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு. ஒரு நிறைய குழந்தை இறந்துருச்சு. அதை வந்து நியூஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது என்னென்னா, அந்த ஜஸ்ட்டு வந்து சளி ஃபீவர் அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்து அதை சாப்பிட்டு குழந்தை இறந்துருச்சு. அந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சது அப்படிங்கிறது தெரியல, அதை நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் அந்த மருந்து தயாரிக்கிறவங்களாம் ஹாப்பியாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன அமௌண்ட்டு தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போயிட்டாங்க. சரி, அதை பற்றி பேசி ஒரு யூஸும் கிடையாது. நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, குழந்தைகளுக்கு ஜஸ்ட் ஒரு இரும்பல் வர்ற மாதிரி ஸ்டார்டிங்கில் தொண்டை கரகரன்னு இருக்குது, சம்திங் ஏதோ ஸ்டார்டிங்கில் ஏதாவது சொல்லுமில்ல, பேசுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும், அந்த மாதிரி இருந்ததுன்னா வீட்டு வைத்தியம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். வீட்டு வைத்தியம் ட்ரை பண்ணிவிட்டு க்யூர் ஆகலை அப்படின்னா அப்புறம் ஹாஸ்பிட்டல் போங்க. எப்பவுமே வீட்டு வைத்தியம் ஸ்டார்டிங்லேயே செஞ்சுட்டிங்கன்னா க்யூர் ஆயிரும். கொஞ்சம் அதிகமாயிருச்சு முத்த வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃபீவர் அடிக்கு, நல்லா சளி பிடிச்சிருச்சு, அப்போ வந்து நம்ம வந்து வீட்டு வைத்தியம் பார்த்துட்டு இருந்தால் அது வந்து செட் ஆகாது. ஸோ ஸ்டார்டிங்லேயே செஞ்சிங்கன்னா அது க்யூர் ஆயிரும். பால் காய வச்சு மஞ்சத்தூள் போட்டு கொடுங்க, பெப்பர் போட்டு கொடுங்க. முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா முட்டையில் வந்து ஆம்லெட் போட்டு அதில் பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுங்க. தேன் தேன் வந்து நல்லா கேட்குங்க. தேன் மண் ப்ளஸ் வந்து இஞ்சி சாறும் நல்லா மிக்ஸ் பண்ணி கையிலேயே மிக்ஸ் பண்ணி அதை நாக்கில் வச்சு அப்படியே முழுங்க சொல்லிட்டு தண்ணி குடிக்கக்கூடாது, தண்ணி குடிக்க வேண்டாம்னு சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே தேனில் சுக்கு மிளகு திப்பிலி திருகடுகம்னு சொல்லுவாங்க, அந்த பொடி முடிஞ்சால் வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. எல்லா மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் ஐம்பது கிராம், எவ்வளோ அஞ்சு கிராம் அஞ்சு கிராம் அஞ்சு கிராம் எப்படி போகிறீங்களோ மெஷர்மெண்ட் ஒரே அளவு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தேனில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி அது நாக்கில் வச்சா சுறுசுறுன்னு போகுங்க. தொண்டை வலிக்கு அப்படி க்யூராக கேட்கும். காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம், அடுத்த ஒரு ரெண்டு நாள் வந்து சாப்பிட்டிங்கன்னா தொண்டை வலி இரும்பல் எல்லாமே சரியாயிரும். நொச்சின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லைன்னு தெரியல. நொச்சிலே ரெண்டு வகை இருக்குது. செந்நொச்சின்னு சொல்லுவாங்க, ரெட் கலரில் இருக்கும், இதை என்னுடைய ட்ரெஸ்ஸு கலரில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்கும். ரெண்டு நொச்சி இருக்குது. ரெண்டு நொச்சியுமே சளிக்கு நல்லாவே கேட்குங்க. நல்லா வந்து நல்லா அந்த தலையை மட்டும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு லைட்டாக இறக்குற ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு ஆவி பிடிங்க. இதெல்லாம் செஞ்சுனாவே இரும்பலாக இருந்தாலும் சளியாக இருந்தாலும் கொஞ்சம் காய்ச்சலாக இருந்தாலுமே லைட்டாக ஸ்டார்டிங் இருக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் கண்டினியூவாக பண்ணிங்கனாவே சரியாயிரும். முடிஞ்ச வரையிலும் வீட்டு வைத்தியம் செய்யுங்க. முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம். குழந்தைகளை எடுத்தோன்னையுமே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா அதுகளுக்கு வந்த உடனேயுமே அது தாங்கக்கூடிய சக்தி வரணுங்க. விட்டால் மட்டும்தான் வரும். கொஞ்சம் ஃபீவர்னால் எடுத்தோடனே ஓடிட்டிங்கன்னா அது எதுவுமே தாங்க முடியாது. ஒரு லைட்டாக ஒரு தலைவலி வந்தால் கூட அதனால தாங்கிக்க முடியாது. அம்மா அப்பாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு வாரக்கணக்கில் தலைவலின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் எங்கேயும் போக மாட்டாங்க ஹாஸ்பிட்டல்லாம். அவங்க அப்படியே தாங்கி பழகிட்டாங்க. அப்படிதான் இருக்கணும். சின்ன விஷயத்தையெல்லாம் தாங்க முடியாது, உன்னால் முடியாது முடியாதுன்னு இல்லை, எல்லாமே முடியும் குழந்தைகளுக்கு. கொஞ்சம் அப்படியே விட்டுறணும். கொஞ்சம் ரொம்ப வந்து அதிகமாச்சுன்னா அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம்.
முடிஞ்ச வரையிலும் தயவு செஞ்சு நாட்டு வைத்திய முறையை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள் ஸ்டார்டிங்கில். அதுக்குன்னு இதையே யூஸ் பண்ணிவிட்டு பசங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகாதையும் இருக்காதீங்க. ரெண்டையும் செய்யணும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நாட்டு வைத்தியம்.